பாய்ஸ் எல்லாம் டூரா வர்றப்ப கேங்கா வந்து பண்றது நிறைய விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படிங்கிறாங்க.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க.
அந்த ஷூட் இல்லடா. யாருடா நீ? டேய்
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சும்மா என் ஃப்ரெண்டு பேர் சொல்லி ஏதாவது கெட்ட வார்த்தையில கத்துவேன்.
ஏய், ஃப்ரெண்டு பேர் சொல்லி கெட்ட வார்த்தையில திட்டியா?
அட பொம்மால.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
பாய்ஸ் எல்லாம் டூரா வர்றப்ப கேங்கா வந்து பண்றது நிறைய விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படிங்கிறாங்க.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க.
ரீசெண்டா டூர் போறது அதிகரிச்சிருக்கு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. புனித
முதல்ல டூர் போறவங்கள்ட்ட இருந்து ஆரம்பிப்போம் இல்லையா? அதானே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
Definitely. What nonsense you are talking?
அந்த இடத்துக்கு போயிட்டீங்க, இப்போ அங்க போய் என்ன செய்வீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரீல்ஸ் வீடியோ அந்த மாதிரி போடுவோம்.
இதோ உங்களுக்காக.
என்ன தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
பண்ணுங்க. சும்மா யாராவது ஷூட் பண்ணுங்க. அந்த ஷூட் இல்லடா. நீ யாருடா நீ? டேய்
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஓ, நீ உன் பெர்ஃபார்மன்ஸை கரெக்டா பண்ற.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்ன கேக்குறேன், இப்போ இந்த இதை மெரினாலே பண்ண வேண்டியது, எதுக்கு பாண்டிச்சேரி போய் பண்றீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வேற விஷயத்துக்கு போனது.
என்ன வேற விஷயமா போனீங்க?
ட்ரிங்க்ஸ் பண்ணு.
என்னாச்சு?
போனது பெல்ட் அடிக்கவா என்ன?
ரெண்டு விஷயத்துக்கும்.
ஓ.
ரீசெண்டாக நாங்கள் சிக்மங்களூர் போயிருந்தோம்.
இந்த இடம் சிக்மங்களூர்ல.
சிக்மங்களூர்ல ஜி பாயிண்ட்னு ஒன்று இருக்கு சார்.
ஆ.
ஆஹா ஆஹா.
அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்தோன்னே என்ன பண்ணீங்க?
சொல்லு, எங்க இருக்கா சொல்லு. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
டோபமைன் லெவல் இன்க்ரீஸ் ஆகுறது, அந்த பிரெயின் ரிவார்ட் சிஸ்டம் வாங்க. அந்த டோபமைன் இன்க்ரீஸ் ஆகணும்னா நமக்கு பிடிச்சது பண்ணணும்.
ஒரு டூர் போட்டதுக்கு என்னென்ன சொல்லிட்டீங்க?
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்.
ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் போனோம் ஒட்டக்கனலுக்கு. அதில் ஒருத்தன் வந்துட்டு ஹிடன் ஃபால்ஸ் இருக்குடா, ஸ்லோப்பு செம ஸ்லோப்பு, அவங்களாம் நடந்து போயிட்டு ரெண்டு பேர் போயிட்டானுங்க.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
ஒருத்தன்லாம் கத்துறான், என்ன தூக்கின்னு போங்க ப்ளீஸ் அப்படிங்கிறான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
டூர் போறது எல்லாமே கூட இது வரைக்கும் யாரும் போகாத இடத்துக்கு நான் போனேன்னு காட்டிக்கணும்னு ஒரு சின்ன ஆசை இருக்கும்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இவன் மட்டும் எப்படி இந்த இடத்துக்குலாம் போறான், இவனுக்குலாம் எப்படி இந்த இந்த விஷயம் தெரியுது அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க.
கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய் அறுத்து
மேல போயிட்டு எக்கோ அடிக்கிற இடத்துல என்ன கத்துவீங்க?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
என் ஃப்ரெண்டு பேர் சொல்லி ஏதாவது கெட்ட வார்த்தையில கத்துவேன்.
ஏய், ஃப்ரெண்டு பேர் சொல்லி கெட்ட வார்த்தையில திட்டியா?
அடங்கொம்மால.
டீசெண்டா திட்டி கத்துங்க பாப்போம்.
டீசெண்டா டீசெண்டா திட்டி வளர்க்கல.
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
என்னோட நேமே கத்துவேன் சார். நித்யராஜ், நீ எப்படியாவது வாழ்க்கையில சாதிச்சிட மாட்டியா அப்படின்னு கத்துவேன்.
இது நல்லா இருக்கியா? என்ன
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
நல்லா இருக்கும்போது நம்ம
லவ் you Janu.
Okay, அது யார் ஜனு?
நான் தான் ஜனு.
அது ஏமா கேக்குறீங்க?
எக்கோ கேட்கும் இல்ல, அதான் வேற ஏதோ பொண்ணு சொன்ன மாதிரி நினைச்சுக்கின்னு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
மதர் அப்படி கத்துவேன் சார்.
அங்க கத்துவீங்களா? ஏன்? நீங்க தாய்ச்சியில அந்த ஊவா?
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
சரி, ஒரு டூருங்கிறது என்ன பண்ணினா கம்ப்ளீட் ஆகும்?
இப்போ போட்டோ ஷூட் நல்லா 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 எடுத்தோம்னா கம்ப்ளீட் ஆகும் சார்.
அதேதான் இப்ப எடுத்துறேன்.
இப்போ அஞ்சு பேர் போனோம்னா ஏதாவது ஒரு ட்ரிப்ல எவனோ ஒருத்தன் மாட்டுவான். அந்த ட்ரிப்ல அவனை செய் செய்ன்னு செய்வாங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
மகிழ்ச்சியை கொண்டாடுகிறோம், பகிர்ந்து கொள்ளுகிறோம். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சந்தோஷமா இருக்காங்க, இதையே குறை சொல்றீங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
சார், சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு வந்து நிறைய போறாங்க.
எல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
சார், இளங்கன்று பயம் அறியாதுன்ற மாதிரி நாங்க அதுல போய் ரிஸ்க்ல லைஃப்ல என்ன ரிஸ்க்னு போய் பாத்துறதுல எங்களுக்கு ஒரு கிக் இருக்கு.
முட்டாளே முட்டாளே.
வந்து இளங்கன்று பயம் அறியாதுன்னா, ஆனா உங்களுடைய உயிர் எவ்வளவு வந்து உயர்வுங்கிறது உங்களுக்கு தெரியாது.
ஏற்கனவே சொல்லியிருக்கல, இது ரத்த பூமின்னு புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க.
காலையில எழுந்து வேலைக்கு போறோம். அப்ப காலையில போகும்போது திடீர்னு நமக்கு ஆக்சிடென்ட் ஆகவும் செய்யலாம், ஆகாமலே இருக்கலாம். அதுக்காக நம்ம வீட்லயே இருக்க முடியாது.
நான் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாங்கிறது அது இல்ல, சரியா? தடுக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட பகுதிங்கிறது பாதுகாப்பற்ற பகுதி.
ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா வந்துட்டு நிறைய பேர் போக மாட்டாங்க சார். ஓகே, போக கூடாதுன்னு தான் என் அட்வைஸும்.
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
ஸ்பெஷல் சஃபாரி போனீங்கன்னா மயில் பார்ப்பீங்க சார். மிஞ்சி மிஞ்சி போனா நீங்க எதுவும் புதுசா கத்துக்க முடியாது.
சொன்னாங்களா உன்கிட்ட? மயில் பாப்போம், ரெண்டு நாய்க்குட்டி தெரியும். இதை பார்க்கறதுக்கு நான் எதுக்கு போகணும் அப்படிங்கிறார்.
ஏய், ஏன்டா அதட்டுற? அதட்டலங்க, துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
நீங்க உங்க என்ஜாய்மெண்ட் ஓகே, பட் உங்க என்ஜாய்மெண்ட்னால அடுத்தவங்களோட பாதிப்பை என்னைக்கு தான் நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
முன்னோர்கள் அப்படி சொல்லி சொல்லியே வந்ததுனால அது
இது முன்னோர்கள் சொல்லல தம்பி, அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான உத்தரவு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
பாய்ஸ் தான் போறாங்க. பொதுவாக ரெஸ்ட்ரிக்டட் செய்யணும் செய்யலை அதெல்லாம் எதுவும் நினச்சிட்டுலாம் போகிறதில்ல.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
அந்த பருவத்துக்கே உண்டான இயல்பான குணம். நீ சொன்னதை தாண்டி ஒருபடி நான் மேல போறேன். இது என்ன பெரிய குத்தம் கேக்குறேன்.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா?
நீ சேஃபா இருக்கியாங்கிறது மட்டும்தான் எங்க கேள்வி. உங்க சேஃப்டியை தொலைச்சிட்டு நீங்க அந்த ரிஸ்க் எடுக்கணுமா?
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
ஃபால்ஸுக்கு போனாலும் நின்னு குளிக்கிறது கிடையாது, கத்துறது.
உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு. ஒரு இடத்துல இப்படித்தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. ஏன்னா அது எல்லாருக்கும் பொதுவான இடம், ஃபேமிலி.
அதுக்கு பதில் சொல்லுமா இல்ல?
சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் ஃபால்ஸுக்கு போறோம். அங்க போய் எங்களோட சந்தோஷத்தை வெளிக்காட்டுறோம்.
உன்னை பார்த்தா குடுக்கற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
அப்படியா தெரியுது?
உற்சாக பானம் குடிச்சிட்டு அங்க வந்து யாருமே குளிக்க முடியாது சார். ரொம்ப மோசம். இப்போ
நாங்க
சொல்லாம சொல்லுவேன், அல்லாம அல்லுவேன், கில்லாம கில்லுவேன், கொல்லாம கொல்லுவேன். ஊருக்குள்ள என் பேரு குப்புசாமி.
மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி கத்த போறோம். நீங்க வந்து டிஸ்டர்பா இருக்க அமைதியா இரு அப்படின்னா நாங்க அமைதியா இருந்துப்போம்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
இல்ல நான் இப்போ இங்க போனா இது நடந்துரும், அங்க போனா அது நடந்துரும் இப்படின்னு பயந்துட்டே இருந்தா அப்ப எங்க தான் போறது, எப்படி தான் எக்ஸ்ப்ளோர் பண்றது?
எங்க அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
தெரியாது.
மக்கள் நடமாடுற இடத்துல பாட்டில உடைச்சு போட்டு போறாங்க. இல்ல உடையாம இருந்தா கூட கல் எடுத்து உடைச்சிட்டு போறாங்க.
டிஜே வச்சு பாட்டு போட்டு சத்தம் பண்றாங்க, அது தொந்தரவா இருக்கு.
தொந்தரவா இருக்கு.
எங்க ஏரியால இருக்கிற எல்லா பசங்களுக்கும் இப்படித்தான் சார் ஹெல்ப் எடுத்து வச்சிருக்கான் சார்.
இந்த பாய்ஸ் டூர்ல குடி ஒரு பார்ட்டா இருக்கா இல்லையா?
இருக்கணும்.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
எல்லாருமே ட்ரிங்க் சாப்பிடுறோம் அப்படின்னா ஒருத்த மட்டும் நிறைய சாப்பிட்டுருவான், ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையிடுவான்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இவர்களிடம் நீங்கள் கேட்க விரும்புகிற கேள்வி என்ன?
மறுபடியும் முதல்ல இருந்தா
எனக்கு ஒரு அவுட்லெட் தேவைப்படுதியா, என்ன என்ன பண்ண சொல்றீங்கன்னு கேட்கறாங்க. சரி என்ன பண்றதுனா சொல்லுங்க.
கேட்ட கேள்விக்கான பதிலை மட்டும் சொல்லுங்க.
சென்னையில பப் இருக்கு,
அங்க போய் குடி, நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும் உங்க அட்வைஸ்.
இதுல நீங்க எந்த மாதிரி வச்சுக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஒரு மாதிரியா தான் பேசுறீங்க.